இன்றைய மன்னா. சாத்தானை ஒரு மனிதனாக தோற்கடித்தல். வேத வசனங்கள். மத்தேயு நான்கு மூன்று. அப்போது சோதனைக்காரன் அவரிடம் வந்து, நீர் தேவகுமாரன் என்றால் இந்த கற்கள் அப்பங்களாகும்படி கூறும் என்றான். மத்தேயு நான்கு நான்கு. ஆனால் அவரோ பதிலளித்து, மனிதன் அப்பத்தினால் மட்டும் அல்ல, தேவனுடைய வாயினூடாகப் புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ்வானாக என்று எழுதப்பட்டிருக்கிறது என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். சோதனைக்காரன் புதிய ராஜாவை தேவனுடைய குமாரனாக தம்முடைய ஸ்தானத்தை எடுக்கும்படி சோதித்தான். ஆனால் அவர் வேதவார்த்தையுடன் பதிலளித்து, மனிதன் என்ற நிலையில் நின்று எதிரியுடன் இடைப்பட்டார் என்பதைச் சுட்டிக்காட்டுகிறது. பேய்கள் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று அழைத்தன. ஆனால் தீய ஆவிகள் இயேசு மாம்சத்தில் வந்ததை ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இயேசுவை ஒரு மனிதனாக ஒப்புக்கொள்வதன் மூலம் அவைகள் தோற்கடிக்கப்படும். இயேசுவை தேவகுமாரன் என்று பேய்கள் ஒப்புக்கொண்டாலும், அவர் தேவனுடைய குமாரன் என்று மக்கள் விசுவாசிப்பதை பிசாசுகள் விரும்பவில்லை. ஏனென்றால் அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் இரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தர், சாத்தானே, தேவனுடைய குமாரனாக என் நிலையை ஏற்க என்னை சோதிக்காதே. நான் இங்கே ஒரு மனிதனாக இருக்கிறேன். நான் தேவனுடைய குமாரனாக மட்டுமே இருந்தால், நான் இங்கே ஒருபோதும் இருக்க முடியாது. உன்னால் நான் ஒருபோதும் சோதிக்கப்பட முடியாது. ஆனால் நான் ஒரு மனிதன் என்பதால் நான் சோதிக்கப்படுகிறேன். சாத்தானே, நீ தேவனுடைய குமாரனுக்கு பயப்படவில்லை, ஆனால் நீ மனிதனுக்கு பயப்படுகிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை தோற்கடித்து தன் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தேவன் படைத்த முதல் மனிதன் உன்னால் தோற்கடிக்கப்பட்டான். இவ்வாறு உன்னை தோற்கடிக்க தேவன் என்னை இரண்டாவது மனிதனாக அனுப்பினார். இப்போது நீ என்னை தேவனுடைய குமாரனாக என் நிலையை ஏற்க ஒரு மனிதனாக என் நிலையை விட்டுவிடுவதற்குச் சோதிக்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், சாத்தானே, நான் இங்கே ஒரு மனிதனாக நிற்கிறேன். சாத்தானை தோற்கடிக்க கர்த்தராகிய இயேசு ஒரு மனிதனாக ஒரு வலுவான நிலைப்பாட்டை எடுத்தார். இந்த முதல் சோதனையில் சாத்தான் தோற்கடிக்கப்பட்டான், ஏனென்றால் இயேசு ஒரு மனிதனின் நிலையை எடுத்தார். ஆமென்.